வெற்றிவேல் முருகப்பெருமான் நாமத்தை பெற்ற சூனா சண்முகையா தேவர், அந்த சண்முக பெருமானுடைய நாமத்தை பெற்ற சூனா சண்முகையா தேவர் அன்னாருடைய பேர பாபு பாண்டியன்,
பெற்ற சண்முகையா தேவர், பெற்ற அமையா பேரன் பாபு பாண்டியன்,
என் தர்க்கன் தளவா நாமத்தை பெற்ற தளவாய் பாண்டியன், இவர்கள் சண்முகையா தேவருடைய பேர பாபு பாண்டியன் அவர்களும் தளவாய் பாண்டியன் அவர்களும் அள்ளி பணத்தை கொடுத்து நமக்கு அன்பு பாராட்டியுள்ளார்.
பெற்ற தளவாய் பாண்டியன் பேரன்கள் அவர்களும் அவர்களும் கொடுத்து பாராட்டி உள்ளார்கள்.
ரூபாய் இருநூறு லட்சம்,
இருநூறு லட்சம்
ஆமா.
இருநூறு லட்சத்தை இருநூறு கோடியாக கொண்டு வந்து அன்பு பாராட்டியுள்ளார்.
கொண்டு வந்து பாராட்டி உள்ளார்கள்.
அன்னார்களுக்கு அடுத்து பாடும் பழமையை பரிசளித்த நல்ல உள்ளங்கள் ஐயனுக்கு ஐயனாகிய மெய்யனுக்கு மெய்யனாகிய எங்கள் வைப்பாருடைய சாஸ்தா, வைப்பாருடைய சாஸ்தா துணையால வாழ்வாங்கு வாழக்கூடிய அதாவது வண்ணக்கருப்பசாமி வருகிறார்.
யார் யாரையா? நல்ல உள்ளங்கள். ஆமையோ சாஸ்தா துணையால வாழக்கூடிய
வண்ணகருப்பசாமி. ஆமா.
கருப்பசாமி கோவில் வருகிறார்.
ஆமா, சரவண பவன் ஹோட்டல்
ஆ அதான.
சரவண பவன்,
கரெக்டா சொன்னானா இல்லையா?
ஆ கதை கரெக்டாக சொன்னீங்க.
சரவண பவன் ஹோட்டல் ஐயா தேவாதி தேவர் செல்லமுடிச்சியமா திருமணத்தேவர், திருமணத்தேவர் இன்றெடுத்த அருந்தவ செல்வம் அர்ஜுனத்தேவர், அர்ஜுனத்தேவருடைய அன்பு மகன் ஏ கருப்பசாமி தேவர், ஏ மணிகண்டன் தேவர், அன்னாருடைய பேரமார்கள்.
ஹோட்டல். ஜீவ மூமாங்கள் திருமலை தேவர், செல்வங்கள். ஆமையா மகன் கருப்பசாமி தேவர், மணிகண்டன் தேவர். ஆமா, என்ன என்னென்ன
ஏ அப்பா மணிவிளக்கிலே பிறந்த மூத்த மகன் முண்டசாமி நாமம்.
ஏ முண்டசுவாமி.
ஏ முண்டமா பிறந்தனே அவன். ஆமா ஆமா,
ஆமா, முண்டசாமி சத்ராதி முண்டனுடைய நாமத்தை பெற்ற ஏ முண்டசாமி என்ற மூர்த்தி,
மூர்த்தி.
ஆமா
ஏ முத்துராமலிங்க தேவர்,
ஆமையா
எம் கவின் இளவரசன், இவரெல்லாம் லட்சாதி லட்சம் நோட்டு முன்னூறு லட்சம்
இளவரசன். முன்னூறு லட்சம் கொடுத்துருக்காவா?
ஆமா. ஆ பதிமூணு லட்சம்.
பதிமூணு லட்சம் முன்னூறும் பதிமூணு ஒண்ணு தானே.
அதானே.
அள்ளி பணத்தை கொடுத்து அன்பு பாராட்டியுள்ளார்கள்.
ஆ உள்ளார்கள்.
வைப்பாருடைய சாதா கருப்பசாமி கோவில் வரிகாரர், சரவணபவன் ஓட்டல், திருமலைத்தேவர் மகன் அர்ஜுன தேவர், அர்ஜுன தேவருடைய அன்பு மகன்கள் ஏ கருப்பசாமியோடு ஆண்டுவாரா அங்க மகிமையோடு அப்படி ஆண்டு வரும் நாளையில ஏழூர் மக்கள் எல்லாம் ஒன்னாக கூடுவாரா, எஜமான்கிட்ட சொல்லுவாரா.
ஆமா ஆமையா ஆமோ ஆமா.
ஏழு ஒரு பச்சேரி மக்கள் எல்லாம் ஒன்னா கூடுறாங்க.
ஆ கூடுதார்கள்.
கூடி வந்து ஏழு ஒரு பச்சேரிக்கு எஜமானா இருக்காரு செம்பரா குடும்பம்.
ஆ செம்பரா குடும்பம்.
அந்த செம்பரா குடும்பம் கிட்ட வந்தாங்க.
ஆ வந்தார்கள்.
ஏ ஐயா, ஏ எஜமா, ஏ செம்பரா குடும்பம், நம்ம ஊர்ல எல்லா சீரும் சிறப்பும் இருக்கு.
ஏ செம்பரா குடும்பம். ஆமா ஆ இருக்கிறது.
எல்லா சிறப்பும் இருந்து என்ன ஐயா,
என்ன செய்ய முடியும்?
அதானே
நம்மளுக்கு ஒரு குறை இருக்கு பத்தியா?
நம்ம குளம் இருக்குல்ல.
என்ன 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 என்ன
என்ன குறை தெரியுமா?
என்ன
குறையோ?
ஏழு ஊருக்கும் அழுக்கெடுக்கிறதுக்கு நம்மகிட்ட வண்ணாப்புல இருக்காங்களாப்பா?
ஆ இல்லல்ல இல்லல்ல
இல்ல தட்டுப்பாடா இருக்கு இப்போ.
அதானே இப்போ தட்டுப்பாடா இருக்கும்.
ஆமா,
ஏழு ஊருக்கும் அழுக்கெடுக்கணும், அண்ணன் வாங்கணும், செலவு தொழில் செய்யணும், குடிவிட தொழில் பார்க்கணும், நல்லது கெட்டதுக்கு கலந்துக்கிடணும்.
ஆ செய்யணும், ஆ பார்க்கணும், ஆ கலந்துக்கிடணும். ஐயோ வேணுங்களோ வேணுங்களோ.
அப்ப நமக்குன்னு ஒரு வண்ணாப்பிள்ளை வேண்டாமா? அதனால ஏ ஐயா, ஏ எஜமா, ஏ ஜெமரா குடும்பம், நம்ம ஏழு ஊருக்கும் குடிவிடை தொழில் செய்யறதுக்கு நமக்கு வண்ணாப்பிள்ளை இல்லை.
ஏ செம்ரா குடும்பம் என்ன என்னய்யா ஒன்னாப்புல இல்ல.
ஒரு வண்ணாப்பிள்ளை வேணும்னா நமக்கு பெரியவர் தான் திருநெல்வேலியில இருக்காரு, வடமலையா பிள்ளை.
ஆமா, வடமலையா பிள்ளை இருக்காரு.
அவர்கிட்ட போய் ஒரு யோசனை கேட்டு முறையிட்டு வருவோமே.
யோசனை கேட்போமே, வருவோமே.
அவர் தானே நமக்கு எல்லாத்துக்கும் நல்லதுல இருந்து கெட்டதுல பார்த்து செய்தது அவர் தானே.
என்ன நாட்டமே அவர் தானேங்க.
நாட்டாமையா இருக்காருல்ல,
ஆ
ஆமா, போய்
அந்த பிள்ளைமார்கிட்ட போய் நம்ம போய் குறைகளை சொல்லிட்டு வருவோம் என்று அந்த ஏழு ஊரு மக்கள் எல்லாம்
ஆமையா
மக்களெல்லாம்
திருநெல்வேலி வருவாரா?
வருவாரோ
வடமலையா பிள்ளையிடம்
பிள்ளையிடம்
ஏ வாயிறந்து சொல்லுவாரா?
சொல்லுவாரா
ஏ ஐயாவே நைனாவே,
நைனாவே
ஏழூரு பச்சேரிக்கும்
கச்சேரிக்கும்
அழுக்கெடுத்து அண்ணன் வாங்க, ஐயா அண்ணவன் ஒரு வண்ண பிள்ளை நமக்கு இல்ல,
அண்ணா வாங்க வாங்க நமக்கு இல்லை. ஏ அண்ணா வாங்க
ஒரு வண்ண பிள்ளை நமக்கு இல்ல,
நமக்கு இல்லை.
நமக்கு சலவை தொழில் செய்வதற்கு
செய்வதற்கு
ஒரு சலவையாளர் நமக்கு இல்ல,
நமக்கு இல்லை.
நமக்கு பணிவிடைகள் செய்வதற்கு ஒரு பணிக்கரும் நமக்கு இல்ல.
செய்வதற்கு நமக்கு இல்லை.
பணிவிடை செய்யணும்னா பணிக்கர் வேணும், சலவை தொழில் செய்ய சலவையாளர் வேணும்.
ஆ வேணுமில்ல, ஆ வேணுமில்ல ஐயா.
அதுக்கடுத்து அண்ணன் வாங்குவதற்கு வேண்டாமா வேண்டாமா?
ஆமா ஒரு அண்ணா பிள்ளை வேணுமில்ல. ஆ வேணுமில்ல வேணுமில்ல ஐயா.
அதனால எஜமா, ஏ ஐயா, ஏ வடமலையா பிள்ளை, எங்களுக்கு தகுந்த ஒரு வண்ணா பிள்ளை வேணும் என்று
ஐயா ஆ வேணும் சாமி.
இன்று செம்பரா குடும்பம், முருகாண்டி குடும்பம், நல்ல முத்து குடும்பம், ஜடையாண்டி குடும்பம், நாங்க அண்ணன் தம்பி ஏழு பேரும் வடமலையா பிள்ளை இடத்திலே வாய் திறந்து கேட்ட போது
குடும்பம் ஜடையாண்டி குடும்பம். ஆமோ நான் கேட்ட போது
அப்ப வடமலையா பிள்ளை சொல்றார், ஏ அப்பா, ஏ குடும்பமார்களே,
குடும்பமார்களா
இந்த எட்டு நாளுக்குள்ள உங்களுக்கு தகுந்ததொரு வண்ணா பிள்ளையும் ஊருக்கு கொண்டாந்து தாரேனப்பா.
ஆமோ ஆமப்போ
ஐயா வடமலையா பிள்ளையும் தான் ஏ நல்வாக்கு சொல்லித்தார.
ஆமோ ஆமையா ஆமோ மன்னா
ஏழு ஊரு மக்கள் எல்லாம் அவங்க அவங்க பச்சேரியிலே வந்து அமர்ந்திருக்க
இருக்க.
அப்ப பார்த்தார் வடமலையா பிள்ளைன்னு தன்னன் தலையாரி கூப்பிட்டாரு. ஏ தன்னன் தலையாரிகளா, எஜமான் எம்மனா குடும்பம் வண்ணா பிள்ளை வந்து நம்மகிட்ட வந்து முறையிட்டு போயிட்டாரு.
ஏ தலையாரி வாங்க வாங்கப்பா. ஆ போயிருக்காங்க.
நீங்க நேர போய் எங்க எங்க வண்ணா பிள்ளை இருக்காங்களோ நமக்கு தகுந்த குடும்பத்தோட கூட்டு வா.
நான் போய் ஆ இருக்கார்களோ குடும்பத்தோடு வரணும்.
புருஷ மொண்டாட்டியோட வந்து அவங்களுக்கும் தனியா ஒரு இடத்தை கொடுத்து வைப்போமே.
நான் வந்து ஆ கொடுத்து வைப்போமே.
அவங்களுக்கும் இடத்தை கொடுத்து குடிவிட தொழிலுக்கு அவளுக்கு வேணுங்கிற சன்மானத்தை கொடுத்து பார்த்துக்கிடுவோம்.
ஆ கொடுத்து ஆ பார்த்துக்கிடுவோம்.
நல்ல வண்ணாப்பிள்ளையா இருந்தா தென்னாட்டில் தேடி கூட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே தண்டன் தலையாரியெல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த பாளையங்கோட்டை வாங்காங்க, அங்கேயும் கிடைக்கல.
ஆ கூட்டு வாங்கப்பா, போங்கப்பா. ஆமா சேர்ந்து ஆமா அங்கேயும் கிடைக்கல கிடைக்கல.
ஈயம் சத்திரம் தேடினாங்க, அங்கேயும் அப்படியே தென்னாட்டு தேசத்துக்கு வந்தாங்க.
ஆ வந்தார்கள்.
நாஞ்சி நாடு, நாஞ்சி நாடு,
ஆ நாஞ்சி நாடு.
நாஞ்சி நாடுனா நாகர்கோயில்.
ஆ நாகர்கோயில் நாகர்கோயில்.
நாகர்கோயில் பக்கத்துல இருக்கு தாளக்குடி பூதப்பாண்டி.
ஆ பூதப்பாண்டி. ஆமா
தாளக்குடி பக்கத்துல பூதப்பாண்டின்னு ஒரு ஊரே இன்னும் இருக்கு.
ஆ இருக்கு இருக்கையோ.
அந்த தாளக்குடி பூதப்பாண்டியில நீலவண்ணார் புரதமங்கை,
ஆமா ஆ மங்கையா.
அவருடைய மச்சனம் தான் மாடவண்ணார்.
ஆ மாடவண்ணாரு.
நீலவண்ணாருடைய தங்கச்சிய மச்சன மாடவண்ணன் கட்டியிருக்காரு.
ஆமா கொண்டாமரத்தை சம்பந்தம் அதானே.
மச்சன மச்சன முறை நீலவண்ணார் புரதமங்கைக்கு மச்சினம் தான் மாடவண்ணாரு மாடிப்பிள்ளை.
ஆமா ஆமா ஆ மாரிப்பிள்ளை.
மாடவண்ணாரு மாடிப்பிள்ளை இருக்கக்கூடிய செய்தி கேட்டு தன்னன் தலையாரி தாளக்குடி பூதப்பாண்டி நீலவண்ணாருக்கு வந்து, ஏ அப்பா, ஏ நீலவண்ணாரா, நம்ம ஊரு திருநெல்வேலி சீமை, வடமலையா பிள்ளை ஆதிக்கம், ஏழு ஊரு கிராமம் இருக்கு, அங்க எஜமான் எம்மனா குடும்பம் இருக்கான்.
ஆ தலையாரிகள் ஏ வண்ணாரா. ஆ சீமப்பா. ஆமா ஆ இருக்கு. ஆ இருக்காரு.
அந்த ஏழு ஊருக்கும் குடிவட தொழிலுக்கு ஆள் இல்லை.
ஆ ஊருக்கும் போய் ஆ ஆள் இல்லையா?
உங்ககிட்ட ஏதோ ஆள் இருக்காப்பா?
ஆள் இருக்கு.
ஆ
கூட்டம் வருவானா?
ஆள் இருக்குன்னு கூட்டம் வரணும்னு ஏன்டா ஐயோ?
அதானே.
முறை வந்து சேவலை கொடுக்கணும்ல அவனுக்கு.
அததான் சொன்னார் நீலவண்ணாரு, என் தங்கச்சி மாடி பிள்ளை இருக்கா, என் மச்சின மாடவண்ணார் இருக்காரு, என் வீட்டோட தான் இருக்காவோ, அவர் ரெண்டு பேர்த்தையும் உங்க திருநெல்வேலிக்கு அனுப்பி வைக்க நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வைத்தார்.
என்ன? ஆ இருக்காள். ஆ மாடவண்ணார் இருக்காரு. ஆ இருக்காவோ. ஆமா ஆ பின்னால் வாங்க, பின்னால் வருவாங்க. ஆ வச்சால்
உடனே நீலவண்ணார் மாப்பிள்ளை கூப்பிட்டார். ஓ மாப்பிள, ஓ மாப்பிள்ளை மாடவண்ணார, ஏ தங்கச்சி, ஏன் ஏ தாயிங்க வா, ரெண்டு பேரும் வாங்க.
ஓ மாப்பிள, ஓ மாடவண்ணார் அங்க வாரம். ஏ அம்மா அங்க வா. ஏ வாழ தாயி. ஏ வாங்க ரெண்டு பேரும்.
இவ்வளவு காலம் அண்ணன் உழைச்சு போட்டு நீங்க இருந்து சாப்பிட்டியா, தங்கை தான் தனக்கு சுகம், உழைப்பால உயரணும்.
ஆ சாப்பிட்டுக்கிட்டு இருந்திய. அதானே உயரணும்ல.
அதனால பெண்கொடியா ஐந்து மாதா குளிமா அதுவே கோழி நங்கையாவ குளிமரன் மாடி பிள்ளை பெண்கொடி நாற்பது நாள் கற்பா ஏ ஐந்து மாதம் கழிந்திடும் அந்த மாடி பிள்ளை பெண்ணாளுக்கு யாரோ எது பூரண
பத்தாவது மாதமாச்சி மாடி பிள்ளை பெண் கொடியா அடிதுடிய வயர் உழைந்து ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தா. ஒரு ஆண்மகனே ஐயா பெற்றெடுத்த மகனுக்குத்தான் பெற்றெடுத்த மகனுக்குத்தான் ஏ வாசக முத்து என்று ஏ வண்ண முத்து என்று அவனுக்கு வரிசையுடன் பேர் கொடுத்தார். மாடவண்ணார் மாடிப்பிள்ளைக்கு மகனாக பிறந்ததினால பிறந்த மகனுக்கு வாசகமுத்து வண்ணமுத்து என்று பெயர் கொடுக்க
பிறந்ததினாலே பேர் கொடுக்க
அந்த செம்பரா குடும்பம் நவலட்சுமி திருவயத்திலே பெண் குழந்தை பிறந்தா
பிறந்தாள்.
அவளுக்கு சோழமுத்து என்று பெயர் கொடுக்க
பேர் கொடுக்க
நீலவண்ண பரதமங்க வயத்திலே பிறந்த மகளுக்கு சாத்தி பெண் என்று பெயர் கொடுக்க என் பெற்றெடுத்த மக்களைத்தான் அங்க பிரியமுடன் வளர்ப்பாரா.
பேர் கொடுக்க ஆமோ ஆமையா ஆமோ ஆமையோ
ஏ வாசக முத்துக்குத்தான் ஆறு மாத்த குழந்தையாக அழகுடனே இருக்கும் போது ஆறு மாத்த குழந்தையாக வாசகமுத்து வண்ணமுத்து இருக்காரு.
ஆமோ ஆமண்ணா ஆமோ ஆமையா ஆமோ ஆமண்ணா இருக்காரு.
மாடவண்ணார் மாடி பிள்ளையை ஊட்டி வளர்த்தார். உடலெல்லாம் நெய் உருக
நெய் முருக
ஏந்தி வளர்த்து வாரா தேகமெல்லாம் நெய் உருக இந்த வாசகமுத்த
ஆமோ
அப்படி வளர்த்து வரும்போது நீலவண்ணார் நினைக்காரு, நம்ம தங்கச்சி வீட்டுல ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கான், நமக்கு மருமகனாக பிறந்திருக்கான், இவனை நம்ம நாட்டில தாளகுடி பூதப்பாண்டியில கொண்டு போய் வளர்க்கணும்.
அம்போதி இருக்கானே, பிறந்திருக்கானே, வளர்க்க வேண்டும் என்று
வளர்த்து வரக்கூடிய வாசகமுத்து நம்ம மகளை அவனுக்கு கல்யாணம் முடிச்சு
முடிச்சு வைப்போம் என்று
மாடவண்ணார் மாடி பிள்ளை கிட்ட நீலவண்ணார் வந்து, ஓ மாப்பிள்ள, உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை, எனக்கு பொட்ட பிள்ளை, நீங்க ஏழு ஒரு பக்கத்துல செலவு தொழில் செய்தீங்க, இந்த பிள்ளைய உங்களால பாதுகாக்க முடியாது, நான் கொண்டு போய் வளர்த்துக்கிட்டு எனக்கு பிள்ளைக்கு பிள்ளையா வருதான், மருமகனும் அவர்தான் அப்படின்னு வாசகமுத்தை தாளகுடிக்கு கொண்டு வந்து ஏற்கனவே நீலவண்ணாருக்கு கொஞ்சம் மை மந்திர வேலை தெரியும்.
வந்து மாப்பிளே நான் பிறந்திருக்கு, நான் செய்துக்கிட்டு இருக்கிய, நான் முடியாது உங்களால, நான் மருமகன் பிள்ளைக்கு பிள்ளைய போய் வளர்த்துக்கிட்டேன். நான் மருமகன் அவன் தான். நான் கொண்டு வந்து ஆமா தெரியும் தெரியும் மை மாந்திரம்.
ஒரு தொழில் படிச்சவரு, தொழில் படிச்சவரியா.
ஆமா அதான கரித்தொழில்.
ஆமா, இப்பேற்பட்ட தொழிலை பூரா நான் சொல்லிக் கொடுக்க அப்படின்னு மருமகனை கொண்டு வந்து பிள்ளைக்கு பிள்ளையாக வளர்க்கா.
ஆமா நான் கொடுக்கேன். நான் வளர்க்காரு.
ஏ ஒரு வயதா இரு வயதா வாசக முத்துக்கு மொத்தம் ஒன்று வயதாய் மொட்டை இட்டு காது குத்தி முடியறக்கி அழகு நாலு வயதாச்சு.
ஏதோ ஆச்சி
நாலு அவரு நடந்து ஓடி விளையாடுவா. ஏ நடந்து ஓடி
விளையாடுவதாலே
ஏ அரும வாசகமுத்து ஐந்தாறு வயதாச்சு அறிவு கல்வி படிப்பார். வாசக முத்துக்குத்தான் மாந்திர தொழிலை எல்லாம் மாமனாரு சொல்லுவாராம். ஏ மாமாவான நீலவண்ணாரு மருமகனுக்கு மாந்திர சக்திகளை சொல்லிக் கொடுக்காரு.
சொல்லிக் கொடுக்காரு சொல்லிக் கொடுக்காரு.
மாரண மையலை மயக்க வித்த சிமிழை அஞ்சன மைகளை ஆரண மைகளை போடு விட்டு கூடுவாயும்.
ஐயோ.